வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியுடன். நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் திஸ்ஸ அத்தநாயக்கவிற்கு நீதிமன்ற அழைப்பாணை. முன்னாள் அமைச்சரான விமல் வீரவன்ச போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் ஆஜர். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சம்பள உயர்வு கோரி மலையகத்தின் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டம். கிளிநொச்சி மருதங்கேணி பகுதியில் 82 கிலோகிராம் கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்று சம்பள உயர்வு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். புகவந்தலாவை செப்பல்டன் தோட்டத்தை சேர்ந்த 100க்கும் அதிகமானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று காலை 9 மணியளவில் பொகவந்தலாவை செவல்டன் தேயிலை தொழிற்சாலை அண்மையில் ஆரம்பமான இந்த ஆர்ப்பாட்டம் சுமார் 2 மணித்தியாலங்கள் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக சம்பள உயர்வை பெற்றுத் தாருங்கள் போன்ற வாசகங்கள் பதிக்கப்பட்ட ஸ்லோகங்களை ஏந்தியிருந்தனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் கூட்டு ஒப்பந்தம் நிறைவடைந்து 18 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் இதுவரை தங்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கப்பெறவில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
போராடுவோம். சரிதானே? அப்படித்தான் நம்ம
தரேன்னு ஒரு புறத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட எங்களுக்கு அவங்களும் வாங்கி கொடுக்கல. இவங்களுடைய ஒற்றுமை குறவுனால ஏற்பட்ட பிரச்சனையினால இன்னைக்கு எங்களுடைய தோட்டப்புறங்கள்ல பாக்குற நேரத்துல துறமார்கள் வந்தோடனே தேயிலைக்கு கொடுக்க வேண்டிய உணவுப் பொருட்கள், அதாவது தேயிலை கொடுக்க வேண்டிய உரம், மருந்து, தானியங்களை கூட செலவழிக்காம இன்னைக்கு தொழிலாளர்கள் வந்தோடனே தேயிலை அதில் கொழுந்தெடுத்து ஜீவிக்க முடியாத நிலையும் கூட இன்னைக்கு எங்களை தள்ளப்பட்டிருக்கோம். இன்னைக்கு எங்கள் ஒன்று சேர்ந்து, தயவு செஞ்சு ஒன்று சேர்ந்து எங்கள் தொழிலாளருடைய பிரச்சனையை தீர்த்து எங்களுடைய நியாயமான சம்பளத்தை வாங்கி கொடுத்து எங்கள் தொழிலாளருடைய வாழ்க்கை நிலையை மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு உங்களோட பணிவான நிலையில நாங்கள் கேட்டுக்கிறோம்.
எங்களை சரியான வறுமை நிலையில் ஆளாக்கிவிட்டார்கள். 700 ரூபாய் சம்பளம் மட்டும் கொடுப்பேன் என்று கம்பெனிக்காரர்கள் கூறுகின்றார்கள். தொழிற்சங்கங்களை அப்படி இப்படி கூறிக்கொண்டு அவர்கள் சம்பளத்தை முடக்க பார்க்கின்றார்கள். எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் தான் வேணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட மக்கள் நாங்கள் தீர்மானமா இறங்கிட்டோம். இந்த சம்பள உயர்வு எங்களுக்கு கொடுக்காட்டி நாங்கள் இறுதி வரை போராடுவோம். நாங்கள் சத்தியாகிரக போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், பல போராட்டங்களை நடத்தி இந்த சம்பளத்தை கம்பெனிகளிலிருந்து வாங்குறது தான் நாங்கள் முடிவாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.
உடனடியாக தமது சம்பள பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுத் தருமாறும் தங்களின் சம்பள பிரச்சினைக்கான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
யாழ் தெல்லிப்பளை பகுதியில் கிணற்றொன்றிலிருந்து 160 குண்டுகளும் 1600 ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளன.
தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனியார் காணி ஒன்றில் உள்ள கிணற்றிலிருந்தே இவை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கும் போது எழுந்த சந்தேகத்தை அடுத்து வீட்டு உரிமையாளரால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் சுமார் 7.5 மணித்தியாலங்கள் குறித்த கிணற்றில் நேற்று அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதேவேளை குறித்த பகுதி இன்று காலை 9 மணி தொடக்கம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் ஆஜராகியுள்ளார்.
கடந்த காலத்தில் அரசு சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை தொடர்பான விசாரணைகளுக்காகவே அவர் அழைக்கப்பட்டுள்ளார். தற்போது அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவதாக போலீஸ் தலைமையகத்தின் குற்ற விசாரணை பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர்.
திருகோணமலை தோப்பூர் செல்வநகர் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட சிறுவனும் டிப்பரின் சாரதியும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இரண்டு சந்தேக நபர்களையும் மூதூர் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து அவர்களை எதிர்வரும் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நீதவானின் உத்தரவிற்கு அமைய குறித்த சிறுவன் சிறைச்சாலைகள் பராமரிப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் டிப்பரின் சாரதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். மோட்டார் சைக்கிள் ஒன்றும் டிப்பர் வண்டியொன்றும் மோதி நேற்று பகல் இடம்பெற்ற விபத்தில் 2 சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலம் மீதான பிரேத பரிசோதனை இன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். செல்வநகர் பகுதியைச் சேர்ந்த 15 மற்றும் 16 வயதான 2 சிறுவர்களே விபத்தில் உயிரிழந்துள்ளனர். விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிளை 14 வயதான சிறுவன் செலுத்தியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து மோட்டார் சைக்கிளை செலுத்திய சிறுவனும் டிப்பர் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் ஆரம்பித்துள்ளனர். Newsfirst மக்கள் shakthi 100 நாட்கள் செயற்திட்டத்தின் மற்றுமொரு செயற்திட்டம் இன்று முற்பகல் வெற்றிகரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தலைமன்னாரில் இறங்குதுறை பகுதிக்கான சுகாதார வசதிகளை ஏற்படுத்துவதற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டுள்ளது. இந்த வேலைத்திட்டம் தொடர்பான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது செயற்திட்ட தலைவர் கிறிஸ்டினா ரட்னம்.
வணக்கம் வினோதர்ஷன். மக்கள் shakthi 100 நாள் செயற்திட்டத்தினூடாக இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திற்கான முதலாவது திட்டம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. தலைமன்னார் இறங்குதுறையில் நாங்கள் இன்றைய தினம் மீனவர்களின் கோரிக்கைக்கு அமைவாக அவர்களின் ஆரம்ப கட்ட சுகாதார தேவையை நிவர்த்திக்கும் வகையில் மலசலக்கூட கட்டமைப்பு ஒன்று நிறுவுவதற்கான அடிக்கல் நாட்டு வைபவம் இன்று காலை 9 மணி அளவில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதே போன்று மரம் நாட்டு வைபவமும் இன்றைய தினம் நாங்கள் ஆரம்பித்து வைத்தோம். ஏற்கனவே மக்கள் shakthi திட்டத்தின் ஊடாக நாங்கள் இந்த பகுதிக்கு வருகை தந்திருந்த போது மீனவர்கள் எம்மிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். தமக்கான மலசலக்கூட வசதியை ஏற்படுத்தி தருமாறு பல்வேறு அரசியல் தலைவர்களிடம் அவர்கள் இதற்கு முன்னர் தமது கோரிக்கைகள் தொடர்பில் கேட்டிருந்த போதும் அதற்கான தீர்வு இதுவரை கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தை எம்மிடம் வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதற்கு அமைவாக நாங்கள் இந்த 2 மாதங்களில் நாங்கள் இவர்களுக்கான பிரச்சனைக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்தோம். அதற்கமைய இன்றைய தினம் நாங்கள் இந்த வைபவத்தை ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். இன்னும் 20 நாட்களுக்குள் இவர்களுக்கு முழுவதுமாக இந்த மலசலக்கூட கட்டமைப்பு நிறுவி அவர்களிடம் கையளிப்பதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். இது போன்ற மேலும் பல திட்டங்கள் எமது குழுவினூடாக முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. Newsfirst செய்திகளுக்காக தலைமன்னாரிலிருந்து கிறிஸ்டினா ரத்னம்.
கேகாலை கரவனல்ல களனி ஆற்றில் குளிக்க சென்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
நேற்று மாலை குறித்த நபர் களனியாற்றில் குளிக்க சென்றபோது காணாமல் போன நிலையில் போலீசாரும் பிரதேசவாசிகளும் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் நேற்றிரவு சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 30 வயதான நபர் ஒருவரை உயிரிழந்துள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக ருவன்வெல்ல ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. ருவன்வெல்ல போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
புத்தளம் பிரதேச செயலக காரியாலயத்திற்கு அண்மையில் புக்குள்கொட்டுவ சந்தியில் அமைந்துள்ள கடை தொகுதியில் தீ பரவியுள்ளது.
இன்று அதிகாலை 3:30 அளவில் இந்த தீ பரவல் இடம்பெற்றுள்ளது. இந்த தீயினால் 2 வர்த்தக நிலையங்களுக்கு முற்றாக சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் 100 லட்சத்துக்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தீ தற்போது முற்றாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மின்னொழுக்கில் ஏற்பட்ட கோளாறே இந்த தீ விபத்துக்கு காரணம் என புத்தள போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் திஸ்ஸ அத்தநாயக்கவிற்கு நீதிமன்றம் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. போலி ஆவணம் தயாரித்தமை தொடர்பில் எதிர்வரும் 19ஆம் தேதி அவரை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது போலியான ஆவணங்களை தயார் செய்து தற்போதைய ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு எதிராக ஊடக சந்திப்பை நடத்தியமை தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி குசலா சரோஜினி வீரவன்சவினால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மீரியபெத்த மண்சரிவில் பாதிக்கப்பட்டு மாக்கந்த தொழிற்சாலையில் தங்கியுள்ள இருவர் ஆரம்பித்திருந்த சத்தியாகிரக போராட்டம் 7வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. கடந்த 6 நாட்களாக பண்டாரவளை நகர பஸ் தரிப்பிடத்திற்கு அருகிலுள்ள சுற்றுவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம் இன்று ஹல்தமுல்லை பிரதேச செயலக வளாகத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக தெரிவித்த பிரதேச செயலகத்திற்கு அழைக்கப்பட்ட தங்களுக்கு உரிய பதில் வழங்கவில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து ஹல்தமுல்லை பிரதேச செயலக வளாகத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுவதாக குறித்த பெண்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்துள்ளனர்.